குழந்தையாடா நீ எப்ப பார்த்தாலும் கேம் ஆடிட்டு இருக்க அண்ணி தனியா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா கூட மாட போய் எதுனா வேலை செய்யலாம் கேம் ஆடல வாட்ஸ்அப் தானே ஆ நல்லா இதை மட்டும் பேசு பேசுப்போ ஒன்னுத்துக்கும் உதவாது இவர் மட்டும் கீச்சு

அண்டேபா போணுமா போணுண்டி நான் 3:00 clockல வந்துறேன் இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு ம் பாத்துக்கோ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத நான் சீக்கிரமா வந்தற சரியா பை புருஷா ஆ டேய் புருஷா வரறேன்டி இங்க வா ஆசியா குப்டன் பாஸ்மா வந்தியா ஆமா இல்லே பெண்ணா கால் ரொம்ப வலிக்குது கால் வலிக்குதா ம்

ஏய் புஜி போறியா பாத்து ஏய் ஆ முடி இல்லடா ரொம்ப டயர இன்ன மாதிரி பண்றே டேய் நபுஜி நமக்கு பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமும் இதே மாதிரி பின்னி விடுவியா ம் முதல் பாப்பா ஆ